இந்த நிகழ்ச்சியிலே ஒரு டவுட்டுக்கு டவுட்டோடு வந்திருக்கிறேன். நம்ம மத்தியிலே பாஸ்ட் வந்திருக்கிறாங்க. நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். என்ன பதில் சொல்ல போகிறாங்க வாங்க பார்ப்போம். பஸ்ஸை பிரைஸ்லா பஸ்ஸு பஸ் எனக்கு ஒரு டவுட்டுங்க பஸ்ஸு.
பிரைஸ்லாம்மா. சொல்லுப்பா.
இப்போ என்னன்னாங்க பஸ், இப்போ நான் ஆர்சிக்காரங்கிட்ட போய் நீங்கள் சிலுவை வழிபடுறீங்களே ஏன் அது தப்பு இல்லை, நான் வழிபடாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை என்னோடய முன்னோர்கள் பண்ணது, என் முப்பிதாக்கள் இப்படி தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பசன். சிஎஸ்ஐக்காரங்கிட்ட போய் சிலுவையெல்லாம் அப்படி பண்ண வழிபடக்கூடாது, வேதவசனம் அப்படி சொல்லுது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு நம்ம சொன்னாலும், என்னுடைய முப்பிதாக்கள் இப்படி பண்ணாங்க, நான் அவங்கள அவங்க முன்னோர்கள் செஞ்சதை நான் செஞ்சுட்டே வரேன், பூர்வ எல்லைக்குறியை நான் மாற்றக்கூடாது, நம்ம தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பசன். அது என்னங்க பசன்?
ஏய், நீ அதை அந்த ரெண்டு பேர்கிட்ட மட்டும் சொல்லாத, இங்க இருக்கவன அப்படிதான் இருக்கான்.
ஆ
இங்க பெந்தேகோஸ்தேல இப்படி பத்து கூம்பிட்ட இருக்கு.
பெந்தேகோஸ்தே பாசன் என்னங்க?
ஆமா, இங்கே என்ன ஓப்பனா பேசுவான், அவங்க செய்யறதுக்கு எங்க முற்பிதாக்கள் செய்யறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் எங்க முன்னோர்கள் செய்திருக்காங்கன்னு வசனத்துக்கு புறமானதை செய்யலையா?
ஆ ஆமாங்க. ம் சரிங்க சார்.
செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, இல்லைங்கிறியா? நான் உங்களுக்கு சொல்லட்டா, உங்களுக்கு சில உபதேசங்களை இவர்கள் இன்னைக்கு வந்து பெந்தேகோஸ்தே உபதேசம்னு வச்சிருக்காங்க இல்லையா, வஸ்திர விஷயங்கள்ல, அலங்கார விஷயங்கள்ல என்ன, அதுல பைபிளை தெளிவா படிப்போமே,
ஆ ஆ ஆமாங்க சார். ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார். ம் ம் ஆமாங்க சார்.
எது தேவை எது தேவையில்லை, எது எப்ப தேவை எது எப்ப தேவையில்லை அப்படின்னு பகுத்து இருக்கு.
ஆ ஆ சரிங்க சார்.
இப்ப நீ ஒரு உனக்கு நான் அந்த வசனத்துக்கே வரேன். முதல்ல பூர்வ எல்லைக்குறின்னு சொல்றாங்கல்ல, பூர்வ எல்லைக்குறினா என்ன அப்படின்னா நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு, நீதிமொழிகள் இருபத்தி மூணு பத்து, இந்த ரெண்டு இடத்துலையுமே அந்த வசனம் இருக்கு. அந்த ரெண்டு வசனத்தை வாசியேன்.
உன் பிதாக்கள் நாட்டின பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே,
உன் பிதாக்கள் நாட்டின பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே. ஆ
பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே.
போதும், பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே.
ஆ மாற்றாதே.
இப்ப இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு நீதிமொழிகள் இருபத்தி மூணு பத்து, இந்த ரெண்டு இடத்துலையுமே பூர்வ எல்லைக்குறியை மாற்றாத, பிதாக்கள் நாட்டினன்னு வருது.
ஆ ஓகே. ஆ ஆ சரிங்க சார்.
இப்ப என் பிதாக்கள் ஒரு எல்லைக்குறியை நாட்டுறாங்கன்னு வச்சுக்க, என் பிதாக்கள் ஒரு எல்லைக்குறியை மாட் நாட்டுகிறார்கள் என்றால் அந்த எல்லைக்குறியை எது உறுதி செய்யணும்?
ஆ சரி சரிங்க சார். வசனம்.
ஒரு பத்திரம் உறுதி செய்யணும்.
ஆ ம்
நீ உன் வீடு கட்டுற, உனக்கு எல்லைக்குறியை நீ நடுற, நாலு பக்கம் நாலு எல்லை கல் நடுற, அதுக்கு என்ன ஆதாரம்? உன் கையில டாக்குமெண்ட் இருக்கணும்.
பத்திரம் இருக்குதா? ஆ ஆமாங்க சார்.
உன் கையில இருக்க டாக்குமெண்ட்ல இருந்து நீ ஒரு அடி தள்ளி நட்டுட்ட அல்லது ஒரு அடி இங்கிட்டு நட்டுட்ட,
ம் சரிங்க சார்.
முன்ன பின்ன நகட்டி ஏதோ சரியா நடலை, அது உன் எல்லைக்குறியா?
இல்லைங்க சார், பத்திரத்தில் இருக்கிறதா சார்.
பத்திரத்துல இருக்கிறதா. இப்ப பிதாக்கள் நாட்டட்டும், பிதாக்கள் நாட்டட்டும், பத்திரத்துல இருந்தா அந்த எல்லைக்குறி சரி.
ஆ ஆமாங்க சார். ஆ சரிங்க சார். ஆ ஆமாங்க சார்.
பத்திரத்துல இல்லாம அவங்க வேற ஒண்ண நட்டிருந்தாங்கன்னு சொன்னா அந்த எல்லைக்குறி பத்திரத்தின்படி தப்பு.
அது ஆ ஓகேங்க சார்.
என் பிதாக்கள் நாட்டினபடி தான் நான் நடப்பேன்னு அங்க சொல்ல முடியாது. ஏன்னா பிதாக்கள் நாட்டி இருந்தாலும் சரி, நீ நாட்டினாலும் சரி, நான் நாட்டினாலும் சரி, எங்க இருக்கணும்?
பத்திரத்தில் இருக்கு.
இப்ப நம்ம ஒரு உபதேசம்,
ஆ
வஸ்திரத்தை குறித்து ஒரு உபதேசம், அலங்காரத்தை குறித்து ஒரு உபதேசம்,
ம்
என்ன பைபிள் என்ன சொல்லுது பேசு,
ம் சரிங்க சார்.
அதை உபதேசமாக அமல்படுத்து.
ம்
அதுல கூட்டவும் செய்யாத, குறைக்கவும் செய்யாத.
குறைக்கவும் சார்.
இங்க பாரு, இங்க அன்காம்ப்ரமைஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, காம்ப்ரமைஸ் ஆகாத, அதாவது ஒத்து போகாத நிலைமை.
ம்
வசனத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். வசனத்தோட நம்ம வந்து என்ன செஞ்சுக்கூடக்கூடாது அப்படின்னு சொன்னா மீறி போயிடக்கூடாது, இந்த பக்கம் போயிடக்கூடாது.
கீழே வந்துருங்க.
உள்ளதை உள்ளபடி
ஆ சரிங்க சார். ம்
எழுதி இருக்கிறது எழுதி இருக்கிறபடி தான் பேசணும்.
ஓகேங்க சார்.
இதை இவர்களுக்காக நான் இப்படி மாத்தினேன், அவர்களுக்காக அப்படி மாத்தினேன், இல்லை இப்படி மாத்தினா தான் சரி வரும் அப்படின்னு நாட்டாம பண்றதுக்கான இடத்துல நம்ம இல்லை.
சரிங்க சார்.
புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
புரியுது புரியுதுங்க சார்.
அப்போ ஒரு உபதேசத்தை, ஒரு ஞானசானத்தை குறித்து நீங்கள் ஒரு உபதேசம் பண்றீங்க அப்படின்னா, நான் திருமணத்துக்காக ஞானசானம் கொடுத்தேன் செத்த நீ,
சரிங்க சார்.
நான் குழந்தைக்கு ஞானசானம் கொடுத்தேன் செத்த நீ.
ம்
நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுதுங்க சார்.
விசுவாசிக்காத ஒருத்தனுக்கு நான் மதம் மாற்றுகிறதுக்காக கொடுத்தேன் செத்த நீ.
ஆ சரிங்க சார்.
ஞானசானம் என்றால் இவனுக்குத்தான் கொடுக்கணும்.
ம் ம் ம்
மனம் திரும்பினவனுக்கு, பாவ மன்னிப்புக்கென்று விசுவாசி இயேசுவை கிறிஸ்து என்று விசுவாசிக்கிறவனுக்கு, பாவங்களை அறிக்கையிட்டவனுக்கு, என்ன இயேசுவே மெய்யான தெய்வன் என்று அறிக்கைப்பட்டு நீ சீசனாய் வாழுகிறதுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறவனுக்கு, ஆக்கினை தீர்ப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக அவனுக்கு கொடுக்கப்படுகிற அங்கீகாரம் தான் என்னது?
ஆ சரி. ஆ ம் ஞானஸ்நானம்.
ஞானசானம். அப்ப அந்த ஞானசானத்தை நீ எப்படி கொடுப்ப?
சரிங்க சார்.
தண்ணீரில் மூழ்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல கொடுக்கணும்.
ம் ம் சரிங்க சார்.
நான் சொல்ற விளங்குங்க, தண்ணீரில் மூழ்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி, இது இதுதான் சரி.
ஆ விளங்குங்க சார். ம்
இப்ப இதுல ரூல்ஸ் போடவே முடியாது. என்ன ரூல்ஸ் போட முடியாதுன்னா, ஒருவன் ஞானசானம் எடுக்கணும்னா அவன் குறைந்தபட்சம் மூன்று மாதங்கள் ஞாயிறு தோறும் அவன் சபைக்கு வந்திருக்க வேண்டும். எங்க இருக்கு பைபிள்ல?
இல்லை இல்லைங்க சார்.
இல்ல குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாதமாவது அவன் சபைக்கு ரெகுலராய் வந்திருக்கணும், அப்பதான் அவனுக்கு ஞானஸ்தானம் தருவேன்.
அப்படிலாம் இல்லைங்க சார்.
எங்க இருக்கு பைபிள்ல?
ம் இல்லைங்க சார்.
நீங்க ஞானஸ்தானம் யாருக்கு கொடுக்கணும்னு இருக்கு?
மனம் திரும்புறவங்களுக்கு
மனம் திரும்பினவனுக்கு, பாவத்தை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்றவனுக்கு, ஆக்கினை தீர்ப்பு வராதபடிக்கு அவன் விசுவாசித்தபடினால, அவன் எப்ப விசுவாசிக்கிறானோ அவன் விருப்பப்பட்டு அவன் கேட்டால் என்ன செஞ்சிடலாம், கொடுத்துடணும்.
அறிக்கை. ஆ ஆமாங்க சார். எஸ், கொடுத்துடலாம். ஆ. ம்.
பைபிள் இருக்கா?
ம்.
அப்படி உடனே எடுத்தவர்கள் இருக்காங்களா? ராத்திரி பகல் பார்க்காம எடுத்தவங்க இருக்காங்களா?
ஆ இருக்காங்க சார்.
நீங்க என்ன சொல்றீங்க? குறைந்தபட்சம் நீங்கள் ஆறு மாதம் சபைக்கு வாங்க. அதான் மார்க்கத்தானா டிசைன் பண்றது.
ம்.
எப்படி நீங்க டிசைன் பண்ணுங்க பண்ணாம போங்க, அவனுக்கு விசுவாசம் என்னைக்கு வந்து எனக்கு ஞானஸ்தானம் வேணும்னு அவன் கேட்கிறானோ, அவன் பாவ உணர்வு அடைந்து அன்னைக்கு அது ஒரு வருஷம் ஆகட்டும், ஆறு மாசம் ஆகட்டும், ஒரு நாள் ஆகட்டும்,
ம். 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 சரி சரிங்க சார்.
அது அவன் அவனுடைய தனிப்பட்ட கால காலநிலை.
ஆ.
ஒருத்தனுக்கு ஒரு நாள்லேயே விசுவாசம் வந்துடும். ஐயோ நான் பாவி, என் பாவத்தையும் இயேசு மன்னிச்சிருக்கார், நானும் இயேசுகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், இயேசுதான் மெய்யான தெய்வம், இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், இனி நான் இயேசுக்காக வாழ்வேன். ஒருத்தன் ஒப்பு கொடுத்துட்டு நான் எனக்கு வேணும்னு அழுகிறான், என்ன செய்வ நீ? இல்லை பிரதர் அப்படிலாம் கொடுக்கக்கூடாது, பைபிளில் சொல்லியிருக்கு. சொல்லு, சொல்லியிருக்கா? நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படிலாம் சொல்லலைங்க. மூணு மாதம் ஆறு மாதம்
சொல்ற ஒரு காலக்கெடு வைக்கிறீங்கல்ல.
ஆ.
பிலிப்பு சுவிசேஷகன் ஞானஸ்நானம் கொடுத்தானே, அவனுக்கு எத்தனை நாள் போதிச்சு கொடுத்தான்?
இல்லை பிரதர்.
நடுராத்திரியில பவுல் கொடுத்தாரே,
ஆ ஆமாங்க சார்.
யாரை கேட்டு கொடுத்தாரு? இல்லை இல்லை விடுஞ்சோன்னு நம்ம சர்ச்சுக்கு போவோம்.
ஆ அப்படிலாம் சொல்லலைங்க.
ஆமா ஆமா சொன்னாரா?
ஆஹா அப்படிலாம் சொல்லலைங்க.
இல்லையா? ஒரே நாள் பிரசங்கம் பண்ணார் பேதுரு.
ஆ.
சகோதரரே நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் நீங்களாம் மனம் திரும்பு, பாவ மன்னிப்புக்கென்று எல்லாம் ஞானஸ்நானம் பெறு, பரிசுத்தாவி வரத்தை பெறுவ, என்ன மாறுபாடு உள்ள சந்ததியை விட்டு விலகி உன்னைய ரசிக்க ரசிச்சுக்க, வேற வழி இல்லை.
ஆ. ஆ.
உடனே குடு குடு குடுன்னு ஓட்டேன் மூவாயிரம் பேர். இருங்கங்க, உடனே எல்லாம் தர முடியாது, நீங்க மூணு மாசம் என்ன செய்யணும், வாங்குங்க, ஆறு மாசம் வாங்குங்க.
வந்துங்க.
என்ன நீங்க வந்து ரெகுலரா வந்து இங்க என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்கங்க. நாங்க மூன்றரை வருஷம் இயேசு கூட நடந்தோம் இல்லைங்கங்க. எங்க எழுதியிருக்கு?
அப்படிலாம் இல்லைங்க.
அப்போ உங்க எல்லைக்குறி தப்பு தானே?
ம்.
உங்க எல்லைக்குறி சரியா தப்பா?
தப்பு தாங்க சார் அது.
இதுல அடுத்து இவன் கொடுக்கலாம், இவன் கொடுக்க கூடாது, இவன் தான் செய்யணும், இவன் செய்யக்கூடாது, அது ஒரு உருட்டு இருக்கு.
அது இருக்கு. ஆ.
இதெல்லாம் மேன்மேட். என்னது மேன்மேட்?
இல்லை.
ஒரு ஒழுங்குன்ற பேர்ல இவங்க வச்சுக்கிட்ட ஒரு விஷயம் தானே ஒழிய பரிசுத்த ஆவியானவரோ தேவனோ இயேசு கிறிஸ்துவோட நாமைக்கு நாமத்துக்கு மகிமைக்கென்று இப்படிலாம் தரல.
ம்.
நீங்க எல்லைக்குறி எப்படி வச்சிருக்கீங்க? அதுக்கு பைபிள் ஆதாரம் இருக்கா?
இல்லைங்க சார், இல்லை.
இப்படி எத்தனை பேர் நீங்க சாவடிச்சிருக்கீங்க தெரியுமா? ஒருத்தன் மனம் திரும்பிட்டான், ஞானஸ்நானம் கேட்டான், ஐயா வரனே கொடுப்போம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் செத்து போயிட்டான்னு என்ன பண்ணுவ? அவன் பரலோகம் போயிருப்பான். எப்படி போயிருப்பான்?
ஆ.
அவன் பரலோகம் போனால் நீ போக மாட்ட. சரியா தப்பா?
சரிதாங்க சார். ஆமாங்க சார்.
சரி, அப்ப அவன் பரலோகம் போயிருப்பான் அப்படின்னு உத்தரவாதம் உனக்கு கொடுக்க முடியுமா? ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்குன்னையும் அவன் மனம் திரும்பிட்டான், பரிசுத்தாவி பெற்றுட்டான், ஏன்னா இயேசு விசுவாசிட்டான், சபைக்கு ரெண்டரை மாசம் வந்துட்டான். இன்னும் அவனுக்கு எத்தனை மாசம் தான் மிச்சம்? பதினஞ்சு நாள் தான் மிச்சம். இந்த கேப்ல அவன் செத்து போயிட்டான். அவன் பரலோகம் போயிருப்பானா போயிருக்க மாட்டானா? அப்ப ஞானஸ்நானம் எடுக்காம பரலோகம் போயிருக்க முடியுமா? அப்ப ஞானஸ்நானம் எடுக்காம பரலோகம் போயிருக்க முடியும்னா அப்ப ஞானஸ்நானம் எது கொடுக்குற?
ம். ஆ ஆமாங்க சார்.
உன் பிரச்சனை என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
ஆ.
நீங்க ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்கீங்க பாருங்க, அது எல்லைக்குறியே இல்லை,
ம்.
பத்திரத்துல இல்ல, அது தப்பான எல்லைக்குறி.
சரி, சரிங்க சார்.
ஒருத்தன் என்னைக்கு ரட்சிக்கப்பட்டானோ அன்றைக்கு அவனுக்கு கொடுக்கறதுக்கான உரிமம் கிறிஸ்து ஒரு சீடனுக்கு கொடுத்துட்டார். எஸ், என்னது புரியுதா உங்களுக்கு? ஒரு சீடனா இயேசுவை பின்பற்றி கொண்டிருக்கிற ஒருவனுக்கு இன்னொரு சீடனை உருவாக்குறதுக்கான அதிகாரம் தேவனிடத்திலிருந்து பரலோகத்திலிருந்து நேரடியாக கொடுக்கப்பட்டது. இது மனிதர்களால் கொடுக்கப்பட்டது அல்ல. நீங்க தான் ரூல்ஸ் போட்டு நீங்க தான் என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? இப்ப இவர்கள் தான் கொடுக்கணும், இவர்கள் எல்லாம் கொடுக்க கூடாது, நீ பிரதர் கொடுக்க கூடாது, நீ பாஸ்டர் கொடுக்கணும்,
ஆ.
என்ன இப்படி வந்தால் தான் கொடுக்கணும், இதுலயும் நீ நகையை கழட்டிட்டு வந்தால் தான் கொடுக்கணும். எங்க எழுதி இருக்கு? உங்க உங்க ஸ்தாபனத்துல ரூல்ஸ்ன்னு சொல்லுங்க, உங்க சபையில ரூல்ஸ்ன்னு சொல்லுங்க, வேணா நான் ஏத்துக்கிறேன். ரூல்ஸ் நீங்க போட்டிருக்கீங்க, அது பூர்வ எல்லைக்குறின்னு சொல்லாதீங்க. அது பூர்வ எல்லைக்குறி கிடையாது, அது போலி எல்லைக்குறி.
ஆமாங்க சார்.
எங்க இருக்கு பைபிள்? எங்க இருக்கு?
இல்லைங்க சார். நீங்கள்
நகை ஞானஸ்நானத்துக்கு தடையா? அடுத்து கேளுங்க, நான் சொல்றேன். அந்த அந்த கேள்வி நீங்க அடுத்து கேளுங்க, தனியா பேசுவோம். இப்படி நிறைய இருக்கு. நான் அது ஒரு விஷயத்தை மட்டும் பேசல, நான்
ம்.
நான் ஒரு விஷயத்தை மட்டும் பேசல தம்பி, நீங்க தெளிவா புரிஞ்சு. நான் ஒரு விஷயத்தை மட்டும் பேசல. இப்படி நிறைய பூர்வ எல்லைக்குறி பூர்வ எல்லைக்குறின்னு நிறைய பைத்தியக்காரத்தனத்தை உள்ள பண்ணி வச்சுட்டு பைபிள்ல இல்லாததை நீங்க தூக்கி கொடி பிடிச்சிட்டு இருக்கீங்க. வஸ்திரத்துல அலங்காரம் நிறைய விஷயம் இருக்கு, நிறைய விஷயம் உபதேசத்தை நான் சொல்லுவேன், எடுத்துட்டு பேசுவேன். கடைசி என்ன சொல்லிடுவீங்க? இந்த போர்டு கீழே இருந்தாதான் இப்படித்தான் பேசணும் வைங்க. போர்டை பிடிச்சி தொங்குறதே பைத்தியக்காரத்தனம். பரலோகம் போகாத அந்த போர்டு முதல்ல. எவன் போர்டை பிடிச்சி தொங்குவான், எவன் முற்பிதாக்களை பிடிச்சி தொங்குவான்னா என்னன்னா பைபிளை சரியா புரிஞ்சுக்கிடாதவன் செய்வான்.
ம்.
இயேசு கடைசி உங்களை எப்படி நியாயம் தீர்ப்பார்? நான் சொன்ன வசனம் தான் தீர்க்குங்கிற.
ஆ ஆமாங்க சார். சொன்னதாங்க சார்.
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்ப நான் இதை பேசணுமா போர்டை பேசணுமா?
கேள்வி கேளு.
ஆமாங்க சார்.
இயேசு என்னை போட்டு பரலோகத்தில் நிற்கும் போது உன் போர்டு இப்படி சொல்லி இருக்கும் போது நீ எப்படி இப்படி மாத்தி பேசலான்னு கேட்பாரா? நான் இப்படி சொல்லி இருக்கும் போது நீ எப்படி மாத்தி பேசலான்னு கேட்பாரா?
இப்படிதான். ஆ. வசனம் சொல்லியிருக்கேன்ல, ஏன் மாற்றி பேச வேண்டும் கேட்பாங்க.
இல்லைங்க இந்த இடையில செத்து போன வந்து கேட்பேன், உன்னால நான் நரகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, நல்லா இருப்பேடா நீ எல்லாம் கேட்பானே.
ஆ.
அப்ப இயேசு ஆ அப்படித்தான் உனக்கு நரகம் தான் நான் எழுதி வச்சுட்டேன், அப்ப நான் மனம் திரும்பி உண்மை ஏற்றுக்கொண்டதுக்காக நான் நரகத்துக்கு போகணும். இல்ல இல்ல ஞானசானம் எடுக்கல நரகத்துக்கு போகணும்னு சொல்லுவாரா? இல்ல இவர் கொடுக்காதனால இவரை தள்ளி விட்டுருவோம், நீ வாடாமானேன்னு கூப்பிடுவாரா? நீங்க உருவாக்கி வச்சிருக்கிறதுல குழப்பம் இருக்கா இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்புறம் அந்த பூர்வ எல்லைக்குறின்னு எப்படி பேசுறீங்க? உங்க பூர்வ எல்லைக்குறி தப்பு, உங்க பவுண்டரி லைன் தப்பு, உங்க லேண்ட்மார்க் தப்பு. ஏன்னா லேண்ட்மார்க்ல நீங்க சொன்ன லேண்ட்மார்க் எங்க இல்ல?
பைபிள் இல்லை, புத்தகத்தில் இல்லை.
பத்திரத்துல இல்ல. பத்திரத்துல வேற ஒண்ணு இருக்கு, ஒண்ணு எடுத்து அது சரியா நடு
ம். ஆ ஆமாங்க சார்.
இல்லையா? அந்த ரத்த பலி உன்னை சும்மா விடாது.
ம்.
பைபிள்ல சொல்லாதத எங்க அப்பா சொன்னாரு, எங்க தாத்தா சொன்னாரு, எங்க ஐயா சொன்னாரு, வேலைக்கே ஆகாது. போக மாட்டான் பரலோகம், எவனும் போக மாட்டான். அவர்கள் காலத்திலே அவர்களுக்கு இருந்த வெளிச்சத்துல அதை என்ன செஞ்சிருக்கலாம், செஞ்சிருக்கலாம்.
ம்.
நான் என்ன சொல்றேனே, ஓப்பனா சொல்றேனே, எங்களுடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் காலத்துல, அவர்கள் மனம் திரும்பி வந்த காலத்துல சாதிய அற்ற நிலை, சாதியமற்ற நிலைலாம் அவங்களுக்கு அவ்வளவு விழிப்புணர்வே இல்லை.
ம்.
என்னது சமுதாயம் சமுதாயமா கூடி இருந்தாங்க, ஒரே கம்யூனிட்டி பீப்புளா கூடி இருந்தாங்க.
ஆ ஆமாங்க சார்.
அவர்களுக்குள்ள என்னன்னா எல்லாமே சொந்தக்காரனா இருந்தா அவங்களுக்கு வந்து சாதி பெருசா தெரியல, இயேசு பெருசா தெரியல. அதனால சாதியை பற்றி பெருசா பேச வேண்டிய நிலைமை அவங்களுக்கு உண்டாகல.
ஆமாங்க சார்.
ஆனா இன்னைக்கு எல்லாரும் கலந்து வாழ்றான்.
ம்.
ஆனா இன்னைக்கு சாதி பிடிச்சி, சாதி வெறி பிடிச்சி, சாதி பை பிடிச்சி வேலையிறான் கிறிஸ்தவன். உங்க பூர்வீக எல்லைக்குரிய மாற்ற வேணாமா?
ஆமாங்க சார்.
மாத்தணுமா மாத்தக்கூடாதா சொல்லு?
மாற்றணுமா சார்? ஆமாங்க சார்.
எங்க முன்னோர்கள் சாதிய திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார்கள், நாங்களும் சாதிய திருமணத்தை நடத்துவோம்னு இன்னைக்கு பேசுற நீ யாரு?
ஆ.
யாரு பண்ணி?
ஆமாங்க சார்.
அன்னைக்கு இந்த மாவட்டத்துல, இந்த வட்டத்துல, இந்த தாலுகால, இந்த கிராமத்துல இந்த கம்யூனிட்டி பீப்புள் இருந்தாங்க, அவங்களுக்குள்ள சம்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு விமானம் ஏறி போயிட்டு இருக்காங்க.
ம்.
அன்னைக்கு கலப்பு கலப்பு இல்லை, இன்னைக்கு எல்லாம் கலந்து இருக்காங்க.
இருக்கு. ஆ.
நீங்க முற்பிதாக்களுக்கு பெரிய சாதியை பற்றினதான சாதியற்ற நிலையை கொடுத்த பெரிய விழிப்புணர்வு அவங்களுக்கு ஏற்படலை.
இல்லை. ம்.
நான் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் அவங்க தைரியமா பேசியிருக்காங்க மேடைகள்ல.
சரி சரி.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம் புரியுதுங்க.
ஆமா, அவர் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், இந்த இந்த சாதியை சேர்ந்தவங்க, அவங்க இவங்க அப்படின்லாம் பேசியிருக்காங்க. நீ என்ன சொல்ல வர்றப்ப? முற்பிதாக்கள் சாதியை அங்கீகரித்தாரு, நாங்களும் சாதி பார்ப்போம்னு சொல்ல வர்றியா? நீ லூசு தானே
ஆமாங்க சார்.
சொல்லு. அப்ப இன்னைக்கு நமக்கு ஒண்ணு தெரியுது, இல்ல பைபிள் படி பார்த்தோம்னா சாதியம் கிடையாது, சாதியம் நம்ம கிறிஸ்தவத்திலே கிடையாது.
கிடையாது. ஆ
அடுத்த கேள்வி அதையும் கேள்வி நான் சொல்லித்தரேன்.
சரிங்க சார்.
ரெண்டு கேள்வி இப்ப கேட்க போறோம் நம்ம.
ம்.
ஞானஸ்நானத்துக்கு நகை தடையா?
ம்.
நகை அணியலாமா அணியக்கூடாதா? அதே ரெண்டு ரெண்டு வீடியோ கேள்விக்கு என்ன பதில் நீ கேளு, மக்களே கேட்பாப்புல நம்ம பதில் சொல்லுவோம், சரிங்களா? இப்ப மூணாவது என்னது? கிறிஸ்தவன் சாதி.
ம்.
இதெல்லாம் பூர்வ எல்லை குறிதானே தம்பி?
ஆமாங்க சார்.
எங்க முற்பிதாக்கள் இதை அங்கீகரிச்சிருக்காங்கன்னு நீ சொல்றியே. நான் சொல்ற புரியுதா புரியலையா உங்களுக்கு?
ம் புரியுதுங்க சார்.
அப்ப இவங்க பூர்வ எல்லைக்குறின்னு ஒண்ணு சொல்றாங்களே, பைபிள் இருக்கான்னு சொல்லு. பைபிள் இருந்தா ஒண்ணும் இல்லை பாஸ், அதை கடைபிடிக்கிறதுக்கும் அதன்படி வாழ்றது தான் நீ நான் வந்திருக்கோம்.
ம்.
இல்லாத கருமத்தை எங்க அப்பா சொன்னார் தாத்தா சொன்னாருன்னு சொன்னா என்ன அர்த்தம்? கவர்மெண்ட் வந்து தூக்கி போட்டுரும், பரலோகம் வந்து நம்மளை தூக்கி எறிஞ்சிரும்.
சரிங்க சார்.
நீங்க கிறிஸ்தவத்தை பின்பற்றணும்னு நீங்க விரும்பினா பைபிளை பின்பற்றுங்க, போர்டை பின்பற்றாதீங்க.
சரிங்க.
இந்த போர்டுக்குள்ள இருந்தா நான் பரலோகம் போயிடுவேன் பைபிள் நமக்கு உத்தரவாதம் சொல்லலை.
ம்.
அது நம்ம ஸ்தாபனமா இருக்கட்டும், மற்ற ஸ்தாபனமா இருக்கட்டும், மற்ற சபை பிரிவுகளா இருக்கட்டும்,
ம்.
பைபிள் படி வாழ்ந்தா நீ பரலோகம் போகணும். ஸோ உன்னுடைய பூர்வ எல்லைக்குறி எதன்படி இருக்கணும்?
பைபிள் படி இருக்குங்க.
பைபிள் படி இருக்கணும். இல்லையா முற்பிதாக்களுக்கு தெரிஞ்ச வெளிச்சத்துல செஞ்சிருக்காங்க, அப்படித்தான் எடுத்துக்கணும். அவங்கள குற்றவாளியா தீர்க்கிறது மாதிரி நான் சொல்லலை.
ம்.
இவங்க உடனே உடனே இப்ப கம்பு சுத்துவாங்க, ஏய் நீ முற்பிதாக்களை அவமானப்படுத்தி விட்டாய், அவர் எவ்வளவு பெரிய இருக்கட்டும், நாங்கள் மதிக்கிறதுனால் சொல்லுகிறோம், அவர்களை மதிக்கிறதுனால் தான் சொல்லுகிறோம்.
<laughs> தப்பா. ஆ.
நான் கேட்கிறேன், முற்பிதாக்கள் ஏன் மற்றவர்களோடு சேர்ந்து போகாமல் தனியா ஒரு பாதையை வகுத்தாங்க?
சரி சரிங்க.
அவர்களுக்கு கிடைச்ச வெளிச்சத்தின்படி செஞ்சாங்க. இன்னைக்கு வேதத்துல நமக்கு என்ன சொல்லி இருக்கு? பேசலாம், புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது புரியுது.
அதுபடிதான் வாழ முடியும். எக்கச்சக்கமான பிழைகள் பெந்தெகொஸ்தேலுக்கு அப்புறம் சிஎஸ்ஏ காரனை போய் அப்ப நான் இப்ப நம்ம வந்து எங்கள் முற்பிதாக்கள் எங்களுக்கு இப்படிதான் சொன்னோம்னு நம்ம இப்படி பிடிவாதம் பிடிக்கிறதுனால தான் ஒரு கத்தோலிக்கன் நம்ம பக்கம் வரல. அவனும் அதானே சொல்றான், எங்க முற்பிதாக்கள் இதை செஞ்சான்னு. அப்ப கத்தோலிக்கன் நம்ம பக்கம் வரணும்னா கிறிஸ்து எங்களுக்கு இதைத்தான் சொன்னாருன்னு சொல்ற அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ம். ஆ. ஆமாங்க சார்.
நீங்க ஒழுங்குகள் அற்றவர்களா இருங்கன்னு சொல்லலை நான், வேதத்தில் உள்ள ஒழுங்குகள் உடையவர்களா இருங்கள்னு சொல்றோம்.
ம்.
அதுல முற்பிதாக்கள் ஒழுங்குகள் என்று சிலவற்றை மாம்சத்தின்படி ஏற்படுத்தி வைத்திருப்பார்களானால் சபை வளர்ச்சிக்கும் கிறிஸ்துவினுடைய நாமம் பரவுகிறதற்கும் கிறிஸ்துவை அநேகர் பின்பற்றுகிறதற்கும் அதுவே தடையாகும். அதை செய்யாது.
அவன் இயேசுவை விசுவாசித்து கிறிஸ்துவுக்குள்ள வந்து நித்திய ஜீவனுக்கு போறதுக்காக தான் கிறிஸ்தவம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
என்ன இங்க போனா இப்படி ஆக்கிடுவாங்களோன்னு பயமுறுத்துற அளவுக்கு நம்ம பண்ணி வச்சிருக்கோம் சில விஷயங்கள்.
ம்.
சிந்தி பூர்வ எல்லை குறிதானா அதை எனக்கு எனக்கு பூர்வ எல்லை குறினா காட்டுங்க. Show me the evidence.
ம்.
இந்த பைபிள்ல இருக்கிறத எனக்கு காட்டு.
ஆமா.
இப்போ நம்ம ஒரு நகை அணியாமை அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்ட் பைபிளில் இருக்கு, காட்டுறோம். ஆனால் அதுலேயே எனக்கு கேள்வி இருக்குது என்னன்னா, அது ஆரம்ப நிலை விசுவாசிகளுக்கு உபதேசம் தானா? அது வளருகிற பருவம், ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுதுங்க.
வேணா நம்ம அடுத்த கேள்வி அதை கேளுங்க, நான் அதை உங்களுக்கு சொல்றேன்.
ஓகேங்க சார்.
அப்போ பூர்வ எல்லை குறினா என்னது?
இந்த வசனம் பைபிள் தான்.
பைபிள்ல இருக்கிற வசனம்.
ம்.
அதை பிதாக்கள் நாட்டி இருந்தால் சரி, பிதாக்கள் நாட்டலை முன்ன பின்ன நாட்டிட்டாங்கன்னா நம்ம எடுத்து சரியா நாட்டணும்.
சரி. ம். ம்.
அப்பதான் பரலோகம் அதை அங்கீகரிக்கும், இல்லைன்னா பரலோகம் அதை அங்கீகரிக்காது.
ஆ. அங்கே இருக்காது.
Understand?
புரியுதுங்க sir.
God bless you.